அன்பார்ந்த முருக பக்தர்களுக்கு வணக்கம். இங்கே என் கூட ஒரு அம்மா இருக்காங்க. பாம்பன் சாமி கோயிலில் பாம்பன் சாமிக்கு சேவை செய்கிறதே வாழ்க்கையாக அர்ப்பணிச்சிருக்காங்க.
நெய்வேத்தியம்.
அவங்க தான் முருகருக்கும் பாம்பன் சாமி நெய்வேத்தியம் செஞ்சு கொடுக்குறவங்க. அவங்க பேர் தான் பெரிய அற்புதம், நாகவல்லி அம்மா. முருகா முருகா, சந்தோஷம், ஆசீர்வாதம் பண்ணுங்க. அம்மா வந்து ஐயாவே பார்த்து உணர்ந்தவங்க.
மக்கள் நல்லா இருக்கணும் ஐயா.
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி என் வாழ்க்கையில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது இப்போ எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. ஆனால் அந்த அம்மாவோட முகம் மட்டும் எனக்கு ஞாபகம் இல்லை. நான் ராமேஸ்வரம் கோயிலுக்கு வரப்போ அப்போ இந்த அளவுக்கு பக்தி கூட எனக்கு கிடையாது. அப்போ ஒருத்தர் மூலியமாக கேள்விப்பட்டு இந்த இடத்துக்கு வரேன். பாம்பன் சாமி கோயிலுக்கு வரும்போது செம பசி, பயங்கர பசியில் வந்து நான் உட்காந்துட்டேன்.
ஆமா ஆமா.
உட்காந்தப்போ ஒரு அம்மா, யாருன்னே தெரியாத ஒரு அம்மா, ரொம்ப பசியில் வந்திருப்பீங்க, இந்தாங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி சாப்பாடு கொடுத்தாங்க, தயிர் சாதம்.
ம்.
அந்த நல்லா ஞாபகம் இருக்குது.
ஆமா ஆமா.
அந்த அம்மா கிட்ட சொன்னேன், இவங்களும் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக இங்கே தான் இருக்காங்களாம். முருகர் நம்மளுக்கு அப்பயே காட்டியிருக்காரு, அப்போ உணரலை. அப்போ ஊட்டியும் இருக்காரு, அப்பயும் உணரலை. லேட்டாக தான் உணர்ந்திருக்கேன். அம்மா நன்றிங்கம்மா, ரொம்ப சந்தோஷங்கம்மா.
ரொம்ப சந்தோஷம் ஐயா, உங்களை பார்த்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஐயா.
அம்மா ரொம்ப நன்றி, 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 ரொம்ப நன்றிங்கம்மா. இந்த குழந்தைக்கு உதவி பண்ணதான் முருகர் இங்கே அமைச்சிருக்காரு.
ம்.
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா. முருகா
அப்பா நம்மளுக்கு எங்க ஐயாட்ட சொல்லுங்க ஐயா, அவர்கிட்ட சொல்லுங்க நன்றி.
சந்தோஷங்க.